Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Cricket தான், ஐபிஎல் தான். எஸ், ஹார்திக் பாண்டியா தான். அவரை பற்றி நேற்று ஒரு வீடியோ போட்டிருந்தேன். நிறைய நேயர்கள் மிக்ஸ் ரியாக்ஷன் பதில்கள் போட்டிருந்தீங்க. சில பேர் என்ன கேள்வியே கேட்டாங்க, பதில் சொல்லுங்கள் இதுக்கெல்லான்ட்டுன்னு. சரி, அவங்களுக்கு சில பதில் சொல்லலான்னு ஃபுல்லாக ஸ்டாட்ஸ் போட்டேன், ஹெட்டிங்கை நான் போட்டேன், புள்ளி விவரம் பொய் சொல்லாதுன்னு. அது ஃபுல்லாக வீடியோ பார்த்துட்டு எனக்கு போட்டிருக்கலாம் கமெண்ட். இருந்தாலும் என் கடமை இல்லையா அந்த கேள்விக்கெல்லாம் பதில் சொல்கிறது? ரைட், நீங்களே போய் அந்த சேனலில் அந்த வீடியோ கீழே பார்த்தீங்கன்னா யார் யார் என்ன கமெண்ட் போட்டிருக்காங்கன்னு தெரியும். அவங்களுக்கான பதில் இது எனக்கு தெரிஞ்சது. ரைட், நிறைய பேர் வந்து இப்போ நான் கேட்டது ஒன்றே ஒன்று தான், T20 world கப்பில் ஹார்திக் பாண்டியா இருக்கணுமா இருக்கக்கூடாதா? சிம்பிள். கரண்ட் ஃபார்மை வச்சு. பழைய ஃபார்ம்னா போய் கபில் தேவே கொண்டு வந்துடலாம். அப்போ பழைய ஃபார்ம் தான் வேணும் நான் கவாஸ்கர் டெண்டுல்கர்லாம். ஜோக்ஸ் அப்பார்ட், ரைட், யார் யார் என்ன கமெண்ட் பண்ணி நீங்கள் போய் பாருங்கள். பட் சில கமெண்ட் மட்டும் எக்ஸாம்பிள் நான் சொல்கிறேன். ஒருத்தர் போட்டிருந்தார், ஓ பயங்கரமான பேட்டிங் கம்பேக் கொடுப்பார் பாருங்க அப்படின்னு கேட்டார். எப்போ? முதல்ல போய் டொமஸ்டிக் விளையாட சொல்லுங்க மேன். பயங்கரமான கம்பேக் இப்போ 8 மேட்ச் ஆகிடுச்சு. பயங்கரமான கம்பேக்னா என்ன பயங்கரமான கம்பேக்கு? 6 விக்கெட் எடுத்துகிட்டு போகிறாரா அவர் பும்ரா மாதிரி, இல்லை ஏபிடி வில்லியர்ஸ் மாதிரி அடிச்சு ஸ்கோர் பண்ணி டீமை ஜெயிக்க வைக்க போகிறாரா? அது என்ன அதுன்னு தெரில. எனிவே, அது ஒன்று வீடியோலேயே போட்டிருந்தேன், ஹார்திக் பாண்டியா ப்ளீஸ் don't போல்னு. சிஎஸ்கே மேட்சுக்கு முன்னாடி உள்ள ப்ரிவில எடுத்து பாருங்கள். அந்த மேட்ச் தான் குடு குடுன்னு 20 ஓவர் போட்டார். தோனி கிளி கிளின்னு கீச்சார். இவ்வளோக்கும் தோனி வந்து ஒரு வருஷமாக கிரிக்கெட்டே விளையாடல. இவரான எங்க அவர் பாருங்க, 42 வருஷம் மனுஷன் விக்கெட் கீப்பிங்லாம் பண்ணிக்கிட்டு சர்ஜரி பண்ணி நீ ப்ராப்ளத்தோட தூக்கி தூக்கி வெளில தூக்கி அடிச்சார். இன்னும் இவர் இன்டர்நேஷ்னல் போனால் நினச்சி பாருங்க யார் யார் வரப்போறான்னு. அவர் எவ்வளோதான் சொல்கிறது. அண்ட் இன்னொருத்தர் அதோட temporary form is temporary, class is permanent. இது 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 கிளாஸா? 8 மேட்ச் விளையாடி 4 விக்கெட் எடுத்தது பேர் கிளாஸா? 150 ரன்னு மொத்தமாக எடுத்திருக்காரு. கேட்டால் ஆல்ரவுண்டரா, இது பேர் கிளாஸ்ன்னா அவ்வளோ. அப்போ கபில் தேவ்ல என்ன மரியாதை? கிளாஸ்ன்னா என்ன நான் சொல்லட்டுமா? பாருங்கள், ஆல்ரவுண்டர் Ian Botham, Imran Khan, Kapil Dev, Jacques Kallis, Ben Stokes, fast bowler allrounder சொல்கிறேன். 3 ஓவர் போட்டதுக்கப்புறம் ஷோல்டர் வலிக்குதுங்கிறது, முட்டி வலிக்குதுங்கிறது, ஓடுற பாலில் போய் காலை வச்சு டமால் ஃபீல்டிங் பண்ண தெரியாமல் ஊந்துடுறது. நல்ல ஆல்ரவுண்டராக அதை நீங்கள் சொல்லுங்கள். எக்ஸாம்பிள் இன்னொருத்தர் ஒரு படி மேலே போய் உங்களுக்கு ஐபிஎல்ல விளையாண்டு பர்ஃபார்ம் பண்ணவங்களாம் இன்டர்நேஷ்னலில் பண்ணணும்னு அவசியம் இல்லை, பண்ண முடியாது. இவரெல்லாம் இன்டர்நேஷ்னல் பர்ஃபார்ம் பண்ணுவார், ஐபிஎல்ல பண்ணலான்னு நான் உங்களுக்கு எக்ஸாம்பிள் தரேன்ட்டு ஒரு வருண் சக்கரவர்த்தி எக்ஸாம்பிள் கொடுத்தாரு. இவர் ஐபிஎல் நல்லா பண்ணார், இன்டர்நேஷ்னல் விளையாடல. ஆனால் இவர் ஹார்திக் பாண்டியா இன்டர்நேஷ்னல் விளையாடுவார். அதனால் ஐபிஎல் பண்ணணும்னு ஒத்துக்கிறீங்களா? அப்போ ஏன் விளையாடுறீங்க? நீங்களே ஒத்துக்கிறீங்க ஐபிஎல்ல சரியாக பண்ணல, இன்டர்நேஷ்னல் விளையாடணும். விளையாட வேண்டாம். 6 மாதம் வெளில உட்காந்து இன்னும் ஒரு மாதம் இருந்தாலும் என்ன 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 போகுது, கிரிக்கெட் நின்று போயிட போதா? நீங்கள் வருண் சக்கரவர்த்தி எக்ஸாம்பிள் கொடுத்தீங்களா? ஒரே ஒரு எக்ஸாம்பிள் தான் கொடுத்தீங்கன்னா சில எக்ஸாம்பிள் தரேன். ஐபிஎல்லையும் கலக்கிட்டு இன்டர்நேஷ்னல்லையும் கலக்கினவங்க Jos Buttler, Andre Russell, Virat Kohli, Rohit Sharma, Ashwin, Bumrah, Suryakumar Yadav, Jadeja, MS Dhoni, Yuvraj Singh, இன்னும் கொஞ்சம் பின்னாடி போனால் யுவராஜ் சிங், சமிந்தா வாஸ், முரளிதரன், இவங்க எல்லாருமே ஐபிஎல் ஆடி இன்டர்நேஷ்னல் கலக்குனாங்க, இன்னும் கலக்கிட்டு இருக்காரு. ஜஸ்வால், குல்தீப் யாதவ், அஸ்வின் ஆகட்டும், தவன் எப்பப்போ சான்ஸ் கிடைதோ கலக்குனாரு, டேவிட் வார்னர், இவங்களாம் என்ன ஐபிஎல் தான் விளையாண்டாங்க. அதே பேட்டு அதே பால் தான். Cricket is played between your ears. நீங்கள் என்ன திங்க் பண்ணுறீங்க, உங்களோட ஆட்டிடியூட் என்னன்னு. அவர் தான் we don't care about outside நாய்ஸ்ன்னு சொன்னாருன்றாங்களா? நீங்கள் எதுக்கு சொம்பு தூக்கிட்டு வரீங்கன்னு எனக்கு தெரியல. உங்களை தான் மதிக்கிறதே இல்லையா? வெளி நியூஸ் எல்லாம் நான் கேட்க மாட்டேங்கிறாரு. நீங்கள் எதுக்கு வந்து அவர் எவ்வளோ பெரிய ஆள் தெரியுமா அப்படின்றீங்க? என்னத்த சொல்கிறதுன்னு எனக்கு ஒன்றுமே தெரியல. அப்புறம் இன்னொருத்தர் ஒரு bad season will not make a bad பிளேயர்னாரு. Bad பிளேயருக்கு ஒத்துக்கிறேன், ஒரு பேட் சீசன் பேட் பிளேயர் ஆகாது. நீங்கள் விளையாடவே இல்லையா ஒரு வருஷமா? ரைட்டு, நீங்கள் பேட் பிளேயராக இருந்துட்டு போங்க, டீமை ஏன் தூக்கி தேர் இழுத்து நடுத்தரில் விட்டு போறீங்க? நீ பேட் பிளேயராக இருந்துட்டு போ, டீம் நல்லா இருந்த டீமை எடுத்து விட்டீங்களா? Why fixed when is not broken? Rohit Sharma மாதிரி சக்ஸஸ்ஃபுல் கேப்டனை கீழே உட்கார வச்சுட்டு முன்னாடி வந்தால் இது பேர் என்ன? இதுனா 1 to 1 tennis விளாட்றாங்க. ஒரு bad match, team game it is. Team அணைச்சு கொண்டு போகணும். It's not that சும்மா வந்து பட்டிக்கிட்டிலாம் போட்டு இது எனக்கு nothing against with Hardik Pandya. Performance என்னவோ அதை சொல்கிறேன். அவர் வேர்ல்டு கப் விளையாடணும், போலிங் போட வராரு. பேட்டிங்கில் பாருங்க, நம்பர் 4 வராரு, சில சமயம் நம்பர் 7, சில சமயம் அவர் ஏபிடி வில்லியர்ஸ் நினச்சிட்டார் பிறகு நம்பர் 8, சில டவர் நம்பர் 3, நம்பர் 12 தான் பாக்கி இருக்கு. அங்கே போனால் தான் சரி வரும்னு நினைக்கிறேன். ஏன் கேஎல் ராகுல்லாம் உட்காரலையா? தவன் உட்காரலையா? இம்பாக்ட் பிளேயராக வாங்க. என்ன பண்ணுறீங்க? ஃபர்ஸ்ட் ஓவர் போறாரு, சில சமயம் செகண்ட் ஓவர் தோனி பார் அவுட் பண்ணுறேன்னு வந்தார். காமிச்சார்லாம் யார் தோனின்னு நின்றுக்கிட்ட தூக்கி தூக்கி அடிச்சாரு. இப்போ திருப்பி வேணா போய் போட்டு பாரு, 20வது ஓவரில் சிக்ஸர் மேலே சிக்ஸரா. ஏன்னா இப்போ ரோஹித் சர்மா நீங்கள் ரீப்ளேஸ் பண்ணணும்னா you should be an extraordinary player. Is an extraordinary player? சொல்லுங்க. அவங்கவுங்க ஸ்டேட்டத்தில் வந்து 2000 3000 செலவு பண்ணிட்டு வந்து உட்காந்து பார்த்துக்கலாம். Yeah, we played one bad game, 13 game match இருக்குது, 12 மேட்ச் இருக்குது, 11 மேட்ச் இருக்குது, 10 மேட்ச் இருக்குது. ஜெயிச்ச 8 9 மேட்ச், 8ஆம் நம்பர், 9ஆம் நம்பர், 10ஆம் நம்பர் இருந்த டீம் தான் ஜெயிச்சாங்க. இப்போ டெல்லி கேபிட்டல் பவுன்ஸ் பண்ணார் ரிஷப் பந்த், இவ்வளோ பெரிய பிரச்சனை ஆனதுக்கப்புறமும் that is called commitment. அது சொல்லுங்க, எக்ஸாம்பிள் சொல்லுங்க, ஒத்துக்கிறேன். ஒரு வருஷத்துக்கு கழிச்சு வந்தால் ரிஷப் பந்த் பாருங்க, சிங்கிள் ஹேண்டட். அவர் அக்சர் பட்டேல் இன்னொரு எக்ஸாம்பிள் சொல்லலாம். அக்சர் பட்டேல் ஐபிஎல் கலக்குறாரு, இன்டர்நேஷனல் கலக்குறாரு. ஸோ அது நம்ம பார்க்குற பார்வையில் தான். சில பேர் ஆஃப் கிளாஸ் ஆஃப் எம்டிம்பாங்க, சில பேர் ஆஃப் ஃபுல்லும்பாங்க, அந்த மாதிரி தான் அது. ஸோ எனக்கு சில பேருக்கு பதில் கேட்டிங்க, அதனால் நான் என்னோட பதில் நான் I stick to my decision. Fans நீங்கள் சொல்லுங்கள், அவர் வேர்ல்ட் கப் டீமில் இருக்கணுமா வேணாமா? அதான் இப்போ சர்ச்சை ஓட்டிட்டு இருக்கு சோஷியல் மீடியா ஃபுல்லாக. என்ன கேட்டிங்கன்னா அவருக்கு அங்கே இடம் இல்லை. சூரியகுமார் இவர் ஸ்ரேயஸ் ஐயர் பேர் சொன்னேன், அதில் ஒருத்தர் போட்டது ஸ்ரேயஸ் பேர் என்ன கிருஷ்ணார் அவர் பேர் சொல்றாரு. நான் ஸ்ரேயஸ் பேர் சொன்னேன், முக்கியமான பிளேயர் சொல்ல மறந்துட்டேன் அதில் விராட் கோலி. அதில் நான் சொல்ல மறந்துட்டேன் விராட் கோலியை. ஸ்ரேயஸ் ஐயர் உங்களுக்கு பிடிக்கலன்னா வந்து விராட் கோலி அங்கே செட் பண்ணுங்க. எனி டே இன்னும் I don't see this. இதே மாதிரி பவுலிங் போட்டால் அதான் 11 வருஷமாக ஏன் கப்பு ஜெயிக்கலன்னு இப்போ தான் தெரியுது. இந்த மாதிரி நீங்கள் வந்து கிரிக்கெட்டை எப்படி I don't know, ஒரு test match let him play test match. Ashwin இந்த வயசுலேயும் விளையாடுறாங்க, டிஎன்பிஎல் விளையாடுறாரு, ரஞ்சி ட்ராஃபி விளையாடுறாரு, ஐபிஎல் விளையாடுறாரு. என்ன கமிட்மெண்ட், நெக்ஸ்ட் ஜெனரேஷன் நம்ம என்ன சொல்லி கொடுத்துட்டு போகிறோங்கிறது தான் ட்ரூ கிரிக்கெட்டர். ஸோ உங்களோட கெப்பாசிட்டி அவ்வளோதான். நீங்கள் என்ன 400 டெஸ்ட் விக்கெட்டு 5000 டெஸ்ட் ரன் அடிச்சிட்டிங்களா சொல்கிறதுக்கு? இல்லை 200 ஒன் டே விக்கெட் எடுத்துட்டாரு, 200 T20, nothing. I don't see that. இருந்தால் சொல்லுங்கள் ஸ்டாட்ஸை, புள்ளி விவரம் போய் சொல்லாதுன்னு வேறு ஹெட்டிங் போட்டேன். இதெல்லாம் அவர் பண்ண ஸ்டாட்ஸ் தான் அது.
இருக்கிற ஆறு மேட்சான பர்ஃபார்ம் பண்ணிட்டேன். எனக்கு என்ன, யார் ஜெயிச்சா என்ன, தோத்தா எனக்கு என்ன? உங்களை மாதிரியோட ஃபேன்ஸ் ஆதங்க நிறைய பேர் அதை பற்றி பேசுனதுனால தான் நான் அதை பேசினேன். T20 world கப்பில் இருக்கணுமா இல்லையான்னு கேட்டாங்க. என்னோட கருத்து இருக்கக்கூடாது. Opinion might differ. நான் காரணத்தோட சொன்னேன். குருட்டு பென் ஸ்டோக்ஸ்லாம் பர்ஃபார்ம் பண்ணலப்போ இன்டர்நேஷனலுக்காக நான் ஐபிஎல் விட்டு ஒதுங்கிறேன்னு போய் ஒதுங்கினார்ல, உங்களுக்கு தெரியுது இல்லை? அசிங்க பண்ணுமே. அத்தனை லட்சக்கணக்கான க்ரௌடு கத்துத, அத்தனை பேர் என்ன மடையனா? நீங்கள் இந்த இதெல்லாம் நீங்கள் எனக்கு போட்ட பதில் நீங்கள் தான் புத்திசாலி. அவங்க என்ன மடையனா என்ன? மும்பையில் கத்துறதா அப்படியே டாஸ் போடும்போது கத்துறாங்க, எல்லாரும் கத்துறாங்க, என்ன எனக்கு புரியலையே. எனிவே, இது என்னோட கிளாரிஃபிகேஷன். நிறைய வீடியோ இருக்குது, தேவையில்லாத வீடியோ நிறைய பேர் கேட்டதுனால நான் அதுக்கான பதில் சொன்னேன். திருப்பி இதுக்கு எல்லாத்துக்கும் நீங்களும் பதில் சொல்லுங்கள். அண்ட் எனிவே, கமெண்ட் போட்ட வரைக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி, thanks. இன்னும் கொஞ்சம் வீடியோ நீங்கள் ஃபுல்லாக பார்த்துட்டு போட்டது இன்னும் நல்லா இருந்திருக்கும். ஃபேன்ஸ் அண்ட் ஃப்ரெண்ட்ஸ் உங்கள்கிட்டயும் கேட்டுக்கிறேன், நீங்கள் சொல்லுங்கள், ஹார்திக் பாண்டியா டீமில் இருக்கணுமா வேண்டாமான்னு. ரைட், இது ரொம்ப நேரம் போயிடுச்சு. ரிவ்யூவில் வருது எஸ்ஆர்ஹெச் வர்சஸ் சிஎஸ்கேவோட ப்ரிவியூ. நேற்று டெல்லி விளையாண்டது, இன்றைக்கி ஆர்சிபி. சோ மெனி திங்ஸ் இருக்குது பேசுறதுக்கு, கபடி பற்றி பேசுறதுக்கு. கிளாரிஃபிகேஷன் கொடுத்துட்டா give me your opinion. பரிபார்த்ததுக்கு நன்றி. Like, comment, share and subscribe. சந்திக்கிறேன். Thank you so much.